இன்போசிஸ் பெண் பொறியாளர் swathi கொலை வழக்கில் நாள்தோறும் புது புது தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் swathi யின் தந்தை என நாம் நினைத்துக் கொண்டிருக்கும் சந்தான கோபாலகிருஷ்ணன் உண்மையான தந்தை இல்லை என்று கூறிய தகவல் வெளியாகியுள்ளது. என் பெண்ணை அநியாயமாக கொன்னுட்டீங்களே என்று swathi யின் உடலை பார்த்து கதறிய சந்தான கோபாலகிருஷ்ணன் தான் swathi யின் அப்பா என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் அவரது உண்மையான பெற்றோர்கள் இவர்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. சந்தான கோபாலகிருஷ்ணனின் முதல் மனைவியின் தங்கை ரங்கநாயகி என்பவர் தான் swathi யின் அம்மா. இவருக்கும் வேறொருவருக்கும் பிறந்தவர் swathi. குழந்தைகளையும் மனைவிகளையும் விட்டுவிட்டு கணவர் ஓடிப்போன நிலையில் மனைவியின் தங்கைகளையும் குழந்தைகளையும் சந்தான கோபாலகிருஷ்ணன் தான் ஆதரித்து வந்தார். பெங்களூருவில் swathi முஸ்லிம் இளைஞனை திருமணம் செய்து கொண்டதோடு இஸ்லாம் மதத்துக்கு மாறிவிட்டார். இது சந்தான கோபாலகிருஷ்ணனுக்கு பிடிக்காதே அவரே swathi யை ஆவண கொலை செய்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தினமும் இந்த கொலை வழக்கு பற்றி பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் காவல்துறையினர் விரைவாக உண்மைகளை கண்டறிந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றனர். மேலும் செய்திகளுக்கு வண்ண மீடியாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.